மக்களை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த டிஎம்கே கூட்டணியை நீங்கள் ஓட்டு போடாதீங்க, இவங்களை நம்பாதீங்க, இவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க, ஏன்னா இப்போ எல்லாம் மறக்க மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே மக்கள் மறந்துடுறாங்களே. இந்த ஆடியோ ஃபைல்ஸோட ஒரே ஒரு ரிலீஸ் ஆகிற காரணம் இதுதாங்க. உங்கள் தலைவர்கள் யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன செய்தாங்க, மக்களுக்காக என்ன செஞ்சாங்க, தாங்க என்ன பண்ணாங்க, அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் இந்த இது நடக்குது. இந்த ஃபைல்ஸ் அவர் ரிலீஸ் பண்ணுறார். இவங்க செய்திருக்கிற ஊழல் டூ ஜி பாருங்க, இப்போ மேட்டர் டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்குது. இப்போ திருப்பி அதை ஹியரிங்லாம் ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கூட்டணிக்கு, இந்த மாதிரி ஒரு டிஎம்கே தலைமைக்கும் சரி, இந்த கூட்டணிக்கும் சரி, நீங்கள் உங்கள் வாக்களித்து இவர்களை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அனுப்பிச்சிக்கிற என்ன தமிழ்நாடு மக்களுக்கு என்ன லாபம், இதில் என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லையே. இதெல்லாம் மக்களுக்கு ஒரு விதமாக ரிமைண்டர்ஸ். என்ன ரிமைண்டர்னா, பாருங்க, இவங்க ஒரே ஊழல்ல மூழ்கி இருக்காங்க. சிபிஐ, இடி, ஐடி, நீங்க பழி வாங்கும் அரசியல் சொல்லி இதை நீங்க இது பண்ணிக்க முடியாது. You cannot escape. ஏன்னா தட் அது பாயிண்ட் என்ன தெரியுது, எதுக்கு இடி எதுக்கு உங்கள்கிட்ட வராங்க, ஐடி எதுக்கு உங்கள்கிட்ட வராங்க, அண்ட் ஊழலோட உங்க ரெஸ்பான்ஸ் என்ன? ஒன்றும் கிடையாது. உங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது நீங்க வேற ஏதாவது டைரக்ஷன் திருப்புறீங்க, சனாதன தர்மத்தை பற்றி பேசுறீங்க, ஏதாவது பேசுறீங்க. அதனால மக்கள் புரிஞ்சு கொண்டே இருக்காங்க. மக்கள் புரிந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிற உத்தேசத்துல தான் இந்த வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இப்போ பாருங்க, டிஎம்கேக்கு காங்கிரஸுக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் முன்னும் போல நிறைய எதிர்பார்க்குறாங்க, நிறைய சீட்டுக்கு கண்டெஸ்ட் பண்ணணும்னு. ஆனால் அந்த கண்ட் எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க ஒன்றும் கிரவுண்ட் லெவலில் வேலை செஞ்ச மாதிரி தெரியல. இதை டிஎம்கேக்குள்ளேயும் ஃபீல் பண்ணுறாங்க. கட்சி இவங்க பொலிட்டிக்கலாகவே they have not been active. அப்படி இருக்கும் பொழுது போன தரம் அவங்களுக்கு ஒம்பது சீட் கிடச்சிது. சரி, அதே நம்பர் பக் பக்கத்தில் நம்பர் வேணால் கண்டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் தொகுதி பற்றி எந்த தொகுதி கொடுக்கறது, எந்த, ஏன்னா பாருங்க, இப்போ டிஎம்கேக்கு ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு சேலஞ்ச் என்னன்னா, அதே போன தரம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ நம்ம வெற்றி அடைந்தார்களோ அதே நம்பர் இவங்களுக்கு இந்த தரமும் வேணும். அது குறைஞ்சி போச்சுனாலே அது ஒரு பிரச்சனையை உண்டாக்கும், அரசியல் பிரச்சனை. அதனால் அவங்க எத்தனை சீட்டு நம்ம நல்ல கேண்டிடேட் போட்டு, நல்ல பாப்புலர் கேண்டிடேட்டாக போட்டு நம்ம அந்த சீட்டை ஜெயிக்கணுங்கிறாங்க. போன தரம் பாருங்கள், தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போதில் முப்பத்தெட்டும் இந்த டிஎம்கே கூட்டணிக்கு தான் போச்சு. திருப்பி அதே பெர்ஃபார்மன்ஸை ரிப்பீட் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி வந்ததுன்னா அது க ரொம்ப கடினம். காரணம் ஒன்று, டிஎம்கே மேலே இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி. ரெண்டாவது, மக்கள் மத்தியிலையும் இவங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன போகுது, என்ன செய்கிறாங்க, ஏன்னா அவங்க மனசில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபீலிங் வந்துகிட்டே இருக்கு. சரி வந்துட்டாங்க, இவ்வளோ மூணு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க, என்ன ஒரு ஒரு ஏதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களா, ஸோ இதெல்லாம் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இருக்கும் பொழுது ஒரு ஒரு சீட்டு is very difficult. So எல்லா சீட்டிலும் நல்ல கேண்டிடேட் போடணும். இதை தவிர்த்து கூட்டணியில் மற்ற கட்சிகளும் இருக்காங்க, அவங்களும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி ஆக போகுது, யாருக்கு எவ்வளோ கிடைக்க போகிறது, தங்க இஷ்டப்படி கிடைக்கல அவங்க வெளிநடப்பு செய்வாங்களா, அப்படி வெளிநடப்பு செய்தால் அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன இருக்குது, அதிமுக கூட்டணி ஏதாவது வரா மாதிரி இருக்குதா, இதை பல கேள்விகள் வருதுங்க. அதனால் இது போக போக நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா சாட்டிஸ்ஃபைடு ஆயிட்டாங்கன்னா ஓகே, பட் சில சீட்டை மாற்றினாங்களோ இல்லை சீட்டை குறைச்சாலோ பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு கசப்பு வரும் இந்த பார்ட்னர்ஸ்குள்ளே. அவங்க வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பற்றி யோசிப்பாங்க. ராமர் அயோத்தியா ராமர் கோயில் மேட்ரு சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் கொடுத்து அது ரெண்டு சமுதாயினரும் அது ஏற்றுன்ட்டாங்க. இந்து சமுதாயத்திலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நல்ல சரி சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்வுக்கு சொல்லியிருக்காங்க, அதை அக்செப்ட் பண்ணாங்க. இஸ்லாமியர் சமுதாயத்திலையும் இதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதை ஒன்றும் பெருசாக யாரும் எதிர்க்கலை. இப்போ அதுக்கு பிறகு அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி இரு இருபதில் இந்த கோ கோவிலை கட்டும் பணி தொடங்கிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கோவில் திறப்பு விழா இருந்தது. பிராண பிரதிஷ்டை ஆயிடுச்சு, பிரதமரே போயிருந்தார். இது ஒரு விதமாக ஸ்மூத்தாக முடிச்சுக்க வேண்டிய வேலை. பட் அதில் என்னன்னா திருப்பியும் இந்த காங்கிரஸ் அதை புறக்கணிப்பது, எதிர்கட்சிகள் அதை கமெண்ட் அடிக்கிறது, ஏதோ இந்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்லுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு அரசியல் கிளப்பி விடுறாங்க. இதற்கிடையே சில தீவிரவாதி சக்திகளுக்கெல்லாம் என்னவா தோணுதுன்னா, ஐயோ கோவில் வந்துருச்சு, கோவில் அந்த இடத்துல எப்படி வந்துச்சு, அங்கே யா அதுவும் இவங்க அதாவது பாருங்க, இலாய்சிங்கிறவர் அவர் இமாம், பிரசிடென்ட் ஆஃப் இமாம் ஆர்கனைசேஷனுக்கு இருந்தவர். அவங்க என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புகிறாங்க, கோவிலுக்கு கோவில் கட்டுப்பணி முடிஞ்சு இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்துருச்சு, கோவில் திறப்பு விழா ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒரு மசூதி ஒரு கொஞ்சம் தூரத்தில் அது நடந்து அயோத்தியாவிலேயே ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு பெரிய மசூதி கட்டுறாங்க, அதுக்கு நிலம் அலாட்டெல்லாம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டது எதுக்குன்னா ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கு. இந்துக்களும் முஸ்லிம் இஸ்லாமியர்களும் ஒன்றாக இந்த நாட்டுக்காக நலனுக்காக ஒன்றாக எல்லாரும் செயல்பட வேண்டும், எந்த விதமான கசப்பை மனசில் வைத்துக் கொள்ளக்கூடாது, ஏன்னா கம்யூனல் ஹார்மனி ரொம்ப தேவை. அதுக்காக அந்த மெசேஜ் கொடுக்க அவர் போனார். பட் தீவிரவாத சக்திகள் பார்த்தீங்கன்னா அவர் மேலே கடுப்பாக இருக்காங்க. இவர் மாதிரி லீடர்ஸ் எல்லாம் போனால் நம்ம கம்யூனிட்டியோட இதாக இதாகிடுறது, அதை மாதிரி ஒரு தவறான ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது நாட்டுக்கு நலன் இல்லை. ராமர் கோயில் வந்துருச்சு. இந்த ராமர் கோயிலை வந்து எல்லாருமே எல்லாருக்கும் நினைக்கணும் அதை. ஏன்னா இது பாருங்க, this is ஐநூறு வருட காலம் பிறகு அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுனால தானே இதுக்கு இவ்வளவு இதாச்சு பாருங்க. இதை வந்து பல பேர் இதை டினை பண்ணிட்டே இருந்தாங்க, இதை ஒன்றுமே இல்லை, இது சும்மா இது பண்ணுறது அப்படி இப்படி இல்லை பாருங்க. ஏன்னா பப்ளிக்ல பாருங்க, கோவில் திறந்த பிறகு ஒரு பக்தி அலை இருக்குதுங்க.
அங்கே முழுக்கவும் எத்தனை அதை கூட்டம் கூட்டமாக வந்து குவிகிறாங்க சாமி கும்பிடுறதுக்கு, சாமியை இப்போ தரிசனம் செய்வதற்கு. அப்படி இருக்கும் பொழுது இதை அரசியலாக வேண செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் எதிர்கட்சிகள் செஞ்சாங்க. காங்கிரஸ் அதை புறக்கணிப்பது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளண்டர், ஹிஸ்டாரிக்கல் பிளண்டர். தேவையில்லாமல் நீங்கள் அதை சுப்ரீம் கோர்ட்டோட வர்டிக்டை welcome பண்ணீங்க, உச்ச நீதிமன்றம் கொடுத்த இதை வர்டிக்ட்டு welcome பண்ணிட்டீங்க. இதை வந்து இல்லை இல்லை இது பிஜேபி ஃபங்க்ஷன், ஆர்எஸ்எஸ் ஃபங்க்ஷன் தேவையில்லாத ஒரு கருத்தை சொல்லி, அதுவும் ராகுல் காந்தி தான் அது பின்னாடி இருந்தார், அதனால ஒரு விவாதத்தை தொடக்கி பார்க்குறீங்க. அந்த விவாதம் காங்கிரஸுக்கு ஒன்றும் சரி பண்ணாது. அதை தவிர்த்து இந்த மாதிரி காங்கிரஸோட செயல் பார்த்தீங்கன்னா இது தீவிரவாதிகளை என்கரேஜ் பண்றதுக்கான வழி இது. எப்ப பெரும்பாலும் இஸ்லாமியர் மக்கள் அதை எதிர்த்து இல்லைங்க, சரி ஒரு மேட்டர் கோர்ட்ல வந்து முடிஞ்சு போச்சு, அதை அங்கேயே விட்டுருக்கணும். ஆனா காங்கிரஸ் மீண்டும் மீண்டும் இது பண்றாங்க, இதை மாதிரி நம்ம செஞ்சான்னா இஸ்லாமியர் ஓட்டு நமக்கு கிடைக்குமோ, அந்த மாதிரி ஒரு என்ன சொல்வது ஒரு சரியான அப்ரோச் இல்லை. அதை பாருங்க, அதனால தான் இந்த மாதிரி தீவிரவாதிகள் சக்திகள்லாம் இப்படி பண்றாங்க. அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா இந்த தீவிரவாத சக்திகள் இப்போ வரப்போற லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது ஒரு டென்ஷன் உண்டாகிறதுக்கு வழியை தேடுவாங்க. அதை தேடுறதுக்கு அதுக்கு நம்ம நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவேராக இருக்கணும். வேண்டாத பொருளையெல்லாம் நம்பக்கூடாது, எங்கே இருந்தாலும் சரி. ஏன்னா இது மாதிரி ஒரு முயற்சி ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கசப்பு, இப்போ பிரதமர் மோடி இவ்வளோ நல்லா வந்துட்டாரு, இவ்வளோ பாப்புலராக இருக்காரு, நம்ம ஒன்றும் செய்ய முடியலையே, நம்ம ஏதாவது ஒரு சதி போட்டாலும் அது எக்ஸ்போஸ் ஆகிடுறோமே, இந்த மாதிரி. ஏன்னா அவங்க நெகட்டிவ் தீவிரவாத சக்திகள், தேர் எவர் நெகட்டிவ். அதனால் ஏதாவது ஒரு நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இருப்பாங்க. பட் அவங்க என்ன யோசித்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அப்புறம் பல மாநில அரசுகளும் சரி, நம்ம செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் அவங்க ரொம்ப அலர்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி எந்த மாதிரி சம்பவமும் ஏற்படக்கூடாது. பிரியங்கா காந்தி வாய்ப்பு இருக்குதாங்கிறது கேள்வி. இப்போ சோனியா காந்தி எங்கேருந்து கேண்டிடேட் ஆப்புறாங்கிறதுல டிபெண்ட் ஆகிடுது. ஏன்னா இப்போ சோனியா காந்தி ராய்பரேலியிலேருந்து சிட்டிங் எம்பி, அவங்க மீண்டும் கண்டெஸ்ட் பண்ணுவாங்களான்னு கேள்வி வருது. ஏன்னா ஒரு பேச்சு என்ன இருந்ததுன்னா, சோனியா காந்தி ராய்பரேலியிலேருந்து இந்த தடவை கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க இடத்துல பிரியங்கா காந்தி ராய்பரேலியிலேருந்தாவது கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அமேட்டியை விட்டு அவர் நாந்துட்டார். போன தடவை தோற்று போன பிறகு அவர் திருப்பி அமேட்டியில் கண்டெஸ்ட் பண்ண ராகுல் காந்திக்கு இஷ்டம் இல்லை. போன தடவை வயநாடுலேருந்து நின்னார். ஆனால் இந்த தடவை உத்தரப்பிரதேசோட காங்கிரஸ் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்லீஸ்ட் பிரியங்கா காந்தி அமேட்டிலேருந்தாவது கேண்டிடேட்டாக இருக்கணும், அண்ட் ராகுல் காந்தி மீண்டும் அமேட்டியில் ட்ரை பண்ணணும், போன தடவை தோத்துட்டேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கிடையே என்ன பேச்சு வருதுன்னா, சோனியா காந்திக்கு இப்போ அந்த டெல்லியில் இருக்கிற பத்து ஜன்பத், அந்த பெரிய வீடு, அது ராஜீவ்காந்தி இருக்கிற டயத்துலேருந்து இருக்காங்க அந்த இடத்துல. ராஜீவ்காந்தி அவரோட அவர் கொலை செய்யப்பட்டார் ஸ்ரீபெரும்புத்தூர், எல்லாருக்கும் நம்ம அறிஞ்ச இது இது ஒரு நிகழ்வு.
அதுக்கு பிறத்துலேருந்து அங்கே தான் இருக்காங்க, அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வீடு ரொம்ப முக்கியம். அதனால் அந்த வீடு முக்கியம்னா நீங்கள் பார்லிமெண்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கணும். ஸோ அதனால் பேச்சு முதல்ல என்ன இருந்ததுன்னா, சோனியா காந்தி தான் அங்கேருந்து நிற்பாங்க, கேண்டிடேட்டாக இருப்பாங்க ஹிமாச்சல்லேருந்து. இமாச்சலில் இப்போதைக்கு அங்கே வந்து இது இருக்கு, காங்கிரஸ் அரசு இருக்கிறது. காங்கிரஸுக்கு ஹவுஸில் மெஜாரிட்டி இருக்கிறது சட்டசபையில். நமக்கு தெரியும், ராஜ்யசபா மெம்பராக எலெக்ட் ஆகிறதுக்கு சட்டசபை உறுப்பினர்கள் தான் ஓட்டு போடுவாங்க. நினைத்தால் காங்கிரஸ் சோனியா காந்திக்கு அதை பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு இனிமேல் பார்ல லோக்சபா தேர்தலில் அவங்களுக்கு அந்த ஹெல்த்தும் கிடையாது, இஷ்டமும் இல்லை. ஸோ எனக்கு தோணுது பிரியங்கா காந்திக்கு பதிலாக நம்ம சோனியா காந்தியே கண்டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பிரியங்கா காந்தி கண்டெஸ்ட் பண்ணி வந்தாங்கன்னா first time M P, first time எம்பிக்கு அவ்வளோ பெரிய வீடு கிடைக்காது. இந்த டென் ஜன்பத்திற்கு பாருங்க, அது பெரிய வீடு. இந்த பெரிய வீடு கொடுக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் டைம் எம்பிக்கு. அதனால சோனியா காந்தி தான் ராஜ்யசபா கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குதுன்னு நான் கேள்விப்படுவது. இல்லை பாருங்க, இப்போ ஹேமந்த் சோரன் விவகாரம் பார்க்குறோம் ஜார்க்கண்டில். இடி ரொம்ப தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தா என்ன தெரிகிறதுனா, அடுத்தது எங்கெல்லாம் பெண்டிங் கேசஸ் இருக்கோ அதில் இடி ரொம்ப தீவிரமாக வேலை செய்ய போகுது. அதில் குறிப்பிட்டது தமிழ்நாட்டில் எந்த மாதிரி திருப்பியும் இது தொடருங்கிறதா பார்க்க வேண்டியது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பல பெண்டிங் கேசஸ் எல்லாம் சீக்கிரம் முடியறதுக்கான உத்தரவு நம்ம மத்திய அரசில் போட்டப்படுறதுக்காக கேள்விப்படுகிறோம். ஏன்னா இந்த மேட்டர்லாம் ஒரு விதமாக தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, லோக்சபா தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடி பெண்டிங் கேசஸ் எல்லாம் முடிக்கணும்னு ஒரு பெரிய ஒரு டிசிஷன் எடுத்த மாதிரி நம்ம கேள்விப்படுகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா இடி, சிபிஐ, ஐடி இவங்கெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க எல்லா பெண்டிங் கேசஸ். பர்டிகுலர்லி தமிழ்நாட்டில் பல கேசஸ் இருக்குதுங்க. அதை அவங்க எவ்வளோ ஸ்பீடாக கொண்டு போகிறாங்கிறத நம்ம பார்க்கணும்.